வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கன்னியாகுமரி பட்டக்கோட்டையில். இது ஒரு அஞ்சு சென்ட் வீடு சேல்ஸ் பண்ண வந்திருக்குதுங்க. வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோகிணி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து தெரியும், பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. கார் போர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரு மூணு பைக் விடுற அளவுக்கு பெருசாகவே இருக்குதுங்க. சுற்றி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நடந்து வர அளவுக்கு வந்து இடம்லாம் இருக்குது. பிள்ளைங்க இருந்தாங்கன்னா சுற்றி விளையாடுறதுக்கெல்லாம் ரொம்பவே இடம் எல்லாம் விட்டு தான் அவங்க கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் இருக்குது. இது வந்து புதிய டிசைனில் வந்து அமைச்சிருக்காங்க. இது கன்னியாகுமரி மாவட்டத்திலே இப்படி ஒரு அழகான வீடை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த இது வந்து ஒரு மூவாயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய வீடாட்டு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இது வடக்கு பார்த்த வீடு. இதில் நீங்கள் சோஃபா எல்லாம் போட்டு உங்களுக்கு டிவியெல்லாம் இதிலே வச்சு உங்களுக்கு பார்த்து இடம் எல்லாம் வந்து ரொம்பவே பெருசாக தான் உங்களுக்கு கட்டியிருக்காங்க. இது டிசைன் எல்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. புது மாடலாக உங்களுக்கு வந்து அமைச்சு தந்திருக்காங்க. இதில் வந்து ஒரு பெட்ரூம் கீழே வந்து கீ இருக்குது. அந்த பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டல் ஒர்க்கெல்லாம் வந்து மொத்தமே அழகாக முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு டிசைன் எல்லாம் வந்து ரூம்லேயே வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. இது கிச்சனில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து பிடிக்கிற மாதிரியே புது புது மாடலாக வந்து கண்டுபிடிச்சி அவங்க வந்து சூப்பராகவே வந்து அங்கே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு அழகாகவே பண்ணி தந்திருக்காங்க. லேடிஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தாலே கிச்சன் அவ்வளோ பிடிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இது கிச்சன்லேருந்து வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு டோரும் இங்கே வந்து இருக்குது. இது வந்து மாடிக்கு போனீங்கன்னா மாடியில் வந்து பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலில் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பால்கனியும் வந்து ரொம்பவே பெருசாக தான் வச்சுருக்காங்க. இங்கே மாடியில் வந்து ரெண்டு ரூம் கூட உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து ரெண்டு ரூம்லேயே வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கபோர்டு ஒர்க்கும் வந்து ரெண்டு ரூம்லேயும் சூப்பராகவே உங்களுக்கு முடிச்சு தந்திருக்காங்க. இதில் வந்து மார்பிள் கல் எல்லாம் போட்டு உங்களுக்கு மொத்த ஒர்க்கும் வீட்டுக்கு வந்து முடிச்சு தந்திருக்காங்க. இது வந்து மொத்தம் இந்த வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் இருக்குது, கிச்சன், ரெண்டு ஹால், அப்படி சூப்பராகவே வீடை வந்து உங்களுக்கு அமைச்சு தந்திருக்காங்க. இது என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோ கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஓனர் வந்து நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தருவோம் நாங்களும். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நீங்கள் இடம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல வீடு பார்த்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தருவோம். இந்த வீடு பார்க்கணுன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி முடிச்சு தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.